அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பாரம்பொருள் சனீஸ்வர பகவானுக்கு கால் ஏன் ஊனமானது, அது எப்படி என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பிறந்த லக்னத்தில் நான்காம் இடத்திற்கு சனி பகவான் வருகின்ற போது அதை கண்டச்சனி என்றும், எட்டாம் வீட்டிற்கு வந்தபோது அதை அஷ்டாத்தம சனி என்றும் கூறுவார்கள். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கும் என்பதனால் எங்கே சனி சஞ்சாரம் செய்தால் பலன்கள் கடுமையாக இருக்குமோ என்ற வருத்தம் அனைவருக்கும் கண்டிப்பாக இருக்கிறது. சனி பகவான் பற்றி நாம் அஞ்ச வேண்டியதில்லை. ஏனெனில் அவர் மிகவும் கருணையானவர். அவரை வேண்டி நமக்கு வேண்டும் என சொல்லக்கூடிய செல்வங்களை எல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடியவர். அவர்கள் தீமை அதிகமாக இருக்கும் இடத்தில் இருப்பார், சூது இருக்கும் இடத்தில் இருப்பார். சோம்பேறிகளுக்கு கண்டிப்பாக அவர் துணையாக இருந்து கெடுப்பலன்களை தருவார். எவர் ஒருவர் வேலை வேலை என்று செய்து கொண்டு எவருக்கும் கெடுதல் நினைக்காமல், யாருக்கும் எந்தவித கஷ்டத்தையும் இழைக்காமல் அவன் வேலை உண்டு என நினைக்கிறானோ அவனை சனி பகவான் அவர்கள் நன்மை சேர்க்குகிறார். இவர் வெறும் கெடுதல் மட்டுமே ஒரு மனிதருக்கு தருபவர் அல்ல சனி பகவான். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் ஒரு வார்த்தையிலேயே அழகாக கூறுவார்கள், சனி கொடுத்தால் எவர் தருவா எவர் தடுப்பார் என்று. சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு தலங்களிலும் ஒவ்வொரு விதமான நலன்களோடு நமக்கு காட்சி தருகிறார். முக்கியமாக நன்றாக நாம் பார்த்தால் சனீஸ்வர பகவானின் ஒரு கால் சற்று ஊனமான நிலையில் இருக்கும். இதற்கு என்ன காரணம் என தெரிந்து கொண்டால் எதனால் அவருடைய காலம் கால் இப்படி ஆனது என்று பலருக்கும் சந்தேகம் இன்றளவும் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை போக்கவே நாம் இன்று என்ன செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக அந்த ஆலயத்திற்குத்தான் செல்ல வேண்டும். அதாவது வழுவூர் அந்த கோவிலுக்கு அற்புதமான திருத்தலத்திற்குத்தான் நீங்கள் செல்ல வேண்டும். மயிலாடுதுறைக்கே தெற்கு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த வழுவூர் நெடுஞ்சாலையில் இருந்து மேற்கே இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த ஆலயம் அமைந்துள்ளது. ஆட்டோ அல்லது காரில் சென்று இந்த இடத்தை நாம் அடையலாம். இந்த ஆலயத்தில் அப்படி என்ன மிகப்பெரிய சிறப்பு என பார்க்கலாம். ஜோதிடப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ரோகிணி நட்சத்திரத்தில் சனி பகவான் கடக்கும்போது நாட்டில் கடும் பஞ்சம் தோன்றும் என சோழ மன்னனான விக்ரமனிடம் சோதிடர்கள் எச்சரித்தனர். மிக பெரிய சிவபக்தர் அவர். சர்வேஸ்வரனை தினம்தோறும் பணிந்திடும் எம்மை இதன் சனீஸ்வரனால் என்ன செய்து விட முடியும் என கருதி ரோகிணி நட்சத்திரத்தில் சனி பகவான் நெருங்கும் முன்னரே அவரோடு போருக்கு புறப்படுகிறார். பாரம்பொருள் சனி பகவானும் சினம் கொண்டு போருக்கு புறப்பட்டு வந்து சோழ மன்னனோடு யுத்தம் செய்கிறார். அந்த போரில் சோழ மன்னனுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தந்தவர் இந்த ஊரில் உள்ள பாரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். போரில் சோழனுக்கு அபாயகரமான சக்திகளை அளித்து தனது பக்தனை காப்பாற்றியவர்தான் இந்த விரட்டேஸ்வரர். மேலும் சனி பகவானின் கால் ஊனமாக்கி அவரை தண்டித்தார் பரம்பொருள் சிவபெருமான். சிவபெருமானுடைய சக்தி அனைத்தையும் தன் பக்தனுக்கு கொடுத்து சனீஸ்வர பகவானை கால் ஊனமாக்கினார். சனீஸ்வர பகவானுக்கு ஒரு கட்டளை இடுகிறார். என்னை வந்து வழிபடும் என்னுடைய பக்தர்களுக்கு இந்த தலத்திலிருந்து அருள் புரியக்கூடிய நீ எந்தவித தீமைகளையும் தரக்கூடாது என கூறுகிறார் பரம்பொருள் சிவபெருமான். சனீஸ்வர பகவானும் அப்படியே ஆகட்டும் என கூறுகிறார். பின்னர் இந்த ஒரு நிபந்தனையோடு அவருக்கு இடம் தந்தார் சிவபெருமான். எவ்வளவு துயர் உடையவர்களாக இருந்தாலும் இங்கு வீற்றிருக்கும் அருள் புரியக்கூடிய சிவபெருமானை பணிந்து சனி பகவானை வணங்குபவர்களுக்கு அந்த கஷ்டங்களை நீக்கி செல்வங்களை வழங்குவாயென ஐதீகமாகும். இந்த வழுவூர் அஷ்ட விரட்டான தலங்களில் ஒன்று. இந்த கோவிலிலே இருக்கின்ற சிவபெருமானுக்கு மிக உயர்ந்த சிறப்புகள் உள்ளது. குறிப்பாக அறுபதாயிரம் முனிவர்கள் அகந்தையை அழித்திட ஈசன் எழுந்தருளிய கோவில்தான் இது. முனிவர்களால் ஏவப்பட்ட யானையின் உடலுக்குள் மிக பெரிய உருவம் எடுத்து அதன் உடலை கிழித்து வெளியே வந்து வீரநடமாடிய கோலமே இங்கே நாம் தரிசனம் செய்யும் கஜ சம்ஹார மூர்த்தி. முருகனை இடுப்பிலேயே அணைத்தபடி உமையம்மை அருகிலே நின்ற கோலம் காண கோடோனு கோடி கண் வேண்டும். யானையை உரித்த ஈசன் விரட்டேஸ்வரர் என்று இங்கே அழைக்கப்படுகிறார். மற்றொரு ஜாதகத்தில் மற்றொரு சாஸ்திரத்தில் என்ன கூறுகிறார்கள் என்றால், சனீஸ்வர பகவானுக்கு எப்படி கால் ஊனமானது என்று பார்த்தால், கண்டிப்பாக பரம்பொருள் விநாயக பெருமான் அவர்களுக்கு ஒரு முதன்மை கடவுளான பொறுப்பு கொடுக்க பரம்பொருள் சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு பகவான், பார்வதி அனைவரும் மகிழ்ச்சியுடன் கோலாகலமாக ஒரு திருவிழா போன்று அந்த கைலாயத்திலே மாபெரும் பண்டிகை போன்று உருவாக்குகிறார்கள். அனைத்து விதமான தேவர்களுக்கும் அனைத்து விதமான சப்த முனிவர்களுக்கும் மற்றும் அனைத்து விதமான நபர்களுக்கும் அழைப்பு வருகிறது. சனி பகவானுக்கு அழைப்பு வரவில்லை. ஆதலால் சனி பகவான் அவர்கள் அவருடைய அன்னையான சாயாதேவியிடம் நான் சென்று வருகிறேன் என கூற, நீ எல்லாம் அங்கு செல்லக்கூடாது சனீஸ்வரா என்று கூறுகையில் சனீஸ்வர பகவான் அங்கே செல்ல ஆசைப்படுகிறார். அப்பொழுது சனீஸ்வர பகவான் அங்கே சென்று கொண்டிருக்கிறார். சனீஸ்வர பகவான் நடந்து செல்லும் போது அந்த கைலாயமே அதிர்ந்தது. அப்பொழுது அந்த கைலாயத்தில் பரம்பொருள் சனி பகவான் அவர்கள் கால் வைத்த உடனேயே பரம்பொருள் விநாயகப் பெருமான் தலை வெடித்து சிதறிவிடுகிறது. என் மகனை இவ்வாறு செய்து விட்டாயே, உன்னை யார் இங்கு அழைத்தது? இவ்வாறு திருவிழா போன்று நடந்து கொண்டிருந்த இந்த இடத்தை நீ இவ்வாறு அவமதித்து விட்டாயே, என் மகனை இவ்வாறு செய்து விட்டாயே என கூறி பரம்பொருள் சிவபெருமான் அவர்களும் பார்வதி தேவி அவர்களும் மிகவும் வருத்தப்படுகிறார். அந்த இடத்திலேயே பார்வதி தேவி அவர்கள், இவ்வளவு பெரிய இழிவான செய்த செயலை நீ இவ்வாறு இந்த இடத்தில் கால் வைத்ததால் தானே என் மகனின் தலை வெடித்தது, ஆதலால் உன்னுடைய காலானது ஊனமாகட்டும் என அந்த இடத்தில் ஜபிக்கிறார்கள். உடனடியாக அந்த இடத்திலேயே பரம்பொருள் சனீஸ்வர பகவான் அவர்களுக்கு கால் ஊனமாகிவிடுகிறது. இது இன்னொரு புராண கதையாகவே கூறப்படுகிறது.
இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.